Hello friends, welcome to Abitha Lakshman samayal. இன்றைக்கி என்ன பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். வாழைக்காய் கோலா உருண்டை. பாருங்கள் எவ்வளோ தலை தலைன்னு சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துருவோம். நல்லா வாழைக்காய் எடுத்துக்கோங்க. சீசன்ஸில் நம்மளுக்கு நிறைய வாழைக்காய் இருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வெறும் சிப்ஸு, வாழைக்காய் வறுவல் செய்வோம். இப்போ வாழைக்காயை கட் பண்ணி ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு அதை வேக வச்சு எடுத்து வச்சுப்போம். இந்த வாழைக்காயை இப்படி நீட் நீட்டமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை முழுசாக நீங்கள் வச்சு வேக வைக்கிறதா இருந்தாலும் வேக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. அதை மிக்சியில் நல்லா பவுடராக நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுப்போம். ஏன்னா அது பைண்டிங்காக நம்மளுக்கு தேவைப்படுது. இப்போ வாழைக்காய் பாருங்கள் வெந்துடுச்சு. இந்த வாழைக்காயில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் எடுத்துட்டு அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா மசிச்சுக்க போகிறோம். வாழைக்காய் நல்லா வெந்துருச்சுனாவே நல்லா நம்மளுக்கு மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் நல்லா அதை மசிச்சுக்குங்க. அது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, உங்களுக்கு தேவையான பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே நீங்கள் அதில் போட்டுக்கலாம். நம்ம கோலா உருண்டைக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நீங்கள் இந்த வாழைக்காயில் போட்டுக்கலாம். அது கூட இப்போ நம்ம பொடி பண்ணி வச்ச பொட்டுக்கடலை மாவு போட்டுக்க போகிறோம். ஏன்னா ஒன்றா எல்லாத்தையும் சேர்ந்து வர்றதுக்காக இது எல்லாத்தையும் போட்டுட்டு உப்பு தேவையான அளவு உங்களுக்கு உப்பு போட்டுட்டு இதை நல்லா பிசைஞ்சு நம்ம உருண்டைகளாக வரணும் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துப்போம். இல்லை பத்தலைனா கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மாவு கூட பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கங்க. இது மாதிரி பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், சூடான எண்ணெயில் வந்து நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு அது சூடானதுக்கப்புறம் மிதமான தீயில் வச்சு இதை நீங்கள் பொரிச்சு எடுங்க. ஏன்னா உள்ளே ஒரு தடவை வெந்திருக்கு தான், இருந்தாலும் லைட்டாக வேகிறதுக்காக, உள்ளெல்லாம் வேகிறதுக்காக மிதமான தீயில் வச்சு நீங்கள் பொரிச்சு எடுங்க. இப்போ பொரிச்சு எடுத்ததை தனியாக எடுத்து வச்சுட்டு இதை நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு சூப்பராக இருக்கும் கொடுத்தா கூட. அப்புறம் இப்போ இதுக்கு குழம்பு ரெடி பண்ணணும். இப்போது வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுப்போம். ரெடி பண்ணிவிட்டு ஒரு கடாயில் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்டு இதில் கொஞ்சோண்டு தக்காளி தக்காளியும் பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு, குழம்புக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள், இது கூட நம்ம மிளகாய் தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சோண்டு சோம்பு பொடி போட்டுக்குங்க. போட்டு நல்லா நம்ம வதக்கிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு மிளகாய் தூள் போட்டும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நம்ம அந்த கோலா உருண்டையிலே கொஞ்சம் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம் வாழைக்காய் கோலா உருண்டையில். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கிரேவி பதத்துக்கு இல்லை குழம்பு பதத்துக்கு உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துப்போம். ஏன்னா குருமா மாதிரி வைக்கிறதுனால நம்மளுக்கு தேங்காய் தேவைப்படும். இப்போ கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த தேங்காயை எடுத்து அதில் ஊற்றிட்டு நல்லா தேங்காய் கொதித்து பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இந்த உருண்டைகளை எடுத்து நம்ம அந்த குழம்புல போட்டுருவோம். இதை போட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஏன்னா அதனுடைய காரம் எல்லாமே வந்து அந்த பால்ஸில் வந்து ஏறணும். அதனால் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சப்பாத்தி கூடையாவது இல்லை சாதத்து கூடையாவது வச்சு சாப்பிட்டிங்கன்னா, இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கறி குழம்பை விட டேஸ்ட்டாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.